வாழ்க நீ அம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம். தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறிக்கெட்டு பாழ்பட்டு நின்றதாம் பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகான் என்று மகாகவி பாரதியார் மிகவும் நம்பிக்கையோடு தீர்க்க தரிசனமாய் சொன்ன மகாத்மா காந்தியினுடைய பிறந்த நாள் அக்டோபர் 2. இந்த அக்டோபர் 2ஆம் தேதி மகாத்மா காந்தியை பற்றி சிந்திக்கின்ற வேளையில் அவரிடம் சீடராக இருந்த எத்தனையோ பேரில் ஒரு 3 பேர் என்னை மிகவும் கவர்ந்தவர்கள். அதில் முதலாமானவர் மகாதேவ தேசாய். மகாதேவ தேசாய் என்பவர் 1917ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் காந்தியிடம் வந்து சேருகிறார். 1942ஆம் ஆண்டு தான் இறக்கும் வரை 25 ஆண்டு காலம் காந்தியிடம் சீடராக உதவியாளராக பணியாற்றுகிறார். தான் வந்து சேர்ந்த 1917இலிருந்து 1942 வரை சற்றேறக்குறைய 25 ஆண்டு காலம் தொடர்ந்து தனது நாட்குறிப்பை எழுதுகிறார். காந்தியிடத்தில் ஒரு சீடனாக சேர்ந்து அவரின் முதன்மை உதவியாளராக மாறி பின்னாளில் அவர் மறைந்த பொழுது இங்கே மரித்து போனது என் சீடன் அல்ல என் குரு என்று சொல்லும் அளவிற்கு தன் பணியாலும் தியாகத்தாலும் தொண்டாலும் உயர்ந்தவர் மகாதேவ தேசாய். மிகவும் வறுமையில் பாதிக்கப்பட்ட பின்தங்கிய ஒரு குடும்பத்திலிருந்து மிகவும் கஷ்டப்பட்டு படித்து முன்னேறி வந்தவர் மகாதேவ தேசாய். இளங்கலை படித்து முடித்துவிட்டு முதுகலை படிக்க வேண்டும் என்ற காலகட்டத்தில் காந்தியினுடைய கொள்கையாலும் பேச்சாலும் செயலாலும் கவரப்பட்டு அவர் இருந்த உண்ணாவிரதம் உப்பு சத்தியாகிரகத்தில் பற்றி தெரிந்து கொண்டு மகாதேவ தேசாயும் அவர் மனைவி துர்கா பெண்ணும் காந்தியிடம் சேர வேண்டும் என்று விண்ணப்பித்து காந்தியை சந்திக்க வருகிறார்கள். காந்தி இருவரையும் அரவணைத்து ஏற்றுக்கொள்கிறார். அன்று முதல் ஆசிரமத்தின் அன்றாட பணிகளில் காந்திக்கு உடனிருந்து பல்வேறு பணிகளை செய்தவர் மகாதேவ தேசாய். ஒரு முறை ஒரிசா மாநிலம், தற்பொழுது ஒடிசா என்று அழைக்கப்படுகிற ஒரிசா மாநிலத்தில் பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு கஸ்தூரிபாய், துர்கா பெண் போன்ற பெண்கள் எல்லாம் கூட்டிச் செல்லும் காந்திக்கு தெரியாமலே அவர்களை எல்லாம் அந்த கோயிலுக்கு அழைத்து சென்று விடுகிறார் மகாதேவ தேசாய். காந்தி அந்த கோயிலுக்கு செல்லவில்லை. ஏனென்றால் அங்கே தீண்டாமை அதிகமாக இருந்த காலகட்டம். எல்லோரையும் அந்த கோயிலுக்குள் அனுமதிப்பதில்லை, தாழ்த்தப்பட்டவர்களை அந்த கோயிலுக்குள் அனுமதிக்க கூடாது என்று அப்பொழுது சட்டம் இருந்த காலகட்டத்தில் காந்தி அந்த கோயிலுக்கு செல்லக்கூடாது என்று சொல்லி வைத்த வேளையில் இவர்கள் ஆர்வ மிகுதிகள் இவர்களெல்லாம் அந்த கோயிலுக்கு சென்று விட்டு வருகிறார்கள். இதை அறிந்துவிட்டு காந்தி நெருப்பின் பிழம்பாய் மாறுகிறார். காந்தியின் கோபம் சொல்லில் அடங்காதது. ஒரு அக்னியாய் மாறுகின்ற காந்தியை பொறுக்க முடியாமல் ஒரு மிக நீண்ட மன்னிப்பு கடிதத்தை மகாதேவ தேசாய் எழுதுகிறார். நாங்கள் மிகப்பெரிய தவறு செய்து விட்டோம். இவர்களையெல்லாம் நான் கோயிலுக்கு அழைத்து சென்றது என்னுடைய தவறுதான். தயவுசெய்து என்னை மன்னிக்க வேண்டுகிறேன். இனி உங்களோடு நான் ஆசிரமத்தில் இருக்கப் போவதில்லை என்று ஒரு கடிதம் எழுதிவிட்டு நான் கிளம்புகிறேன் என்று எழுதி மகாதேவ தேசாய் செல்லுகின்ற பொழுது காந்தி மறுபடியும் கூப்பிட்டு மிகவும் கோபித்து, நீ செய்த செயல்தான் தவறு என்று சொன்னேன். நீ என்னிடம் இருக்கக்கூடாது என்று ஒருபொழுதும் நான் சொல்லவில்லை. மீண்டும் மீண்டும் தவறிழைத்து என் கோபத்தை அதிகப்படுத்தாதே. இந்த கடிதத்தை கிழித்து போட்டுவிட்டு வழக்கமான உன் பணிகளை செய். உன் உடம்பில் உயிர் இருக்கும் வரை நீ என்னை விட்டு பிரியும் என்ற எண்ணமே உனக்கு வரக்கூடாது என்று மகாதேவ தேசாயிடம் செல்லமாய் கோபித்து சொல்கிறார். அதன் பிறகு அவர் மன்னிப்பு கேட்கும் சம்பவம் நிகழவே இல்லை. காந்தி சிறை சென்ற பல இடங்களுக்கு மகாதேவ தேசாயும் சிறையில் சென்றிருக்கிறார். அப்படி ஒரு முறை 1942 காந்தி சிறை சென்ற பொழுது அந்த சிறையிலேயே மகாதேவ தேசாய் இறந்து போகிறார். அவர் இறந்தவுடன் பொதுவாக சிறையில் கைதிகள் இறந்தால் அவர்களை வெள்ளைக்காரர்கள் தான் எரியூட்டுவது வழக்கம். ஆனால் மகாதேவ தேசாய் என் சீடன் மட்டுமல்ல, என் பிள்ளை போல என் குருநாதன், அவனுக்கு நான் தான் இறுதி மரியாதை செய்ய வேண்டும் என்று போராடி மிகுந்த சிரமத்துக்கிடையில் அவர் உடலை பெற்று தன் மகனுக்கு செய்வதைப் போல இறுதி மரியாதை எல்லாம் செய்து மகாதேவ தேசாய் உடலை காந்தி எரியூட்டுகிறார். அதன் பிறகு அங்கே ஆசிரமத்தில் இருக்கும் தேசாயுடைய மனைவி துர்கா பெண்ணுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். நல்ல முறையில் உங்கள் சம்பிரதாயப்படியே தேவதேசாயனுடைய இறுதி ஊர்வலத்தை இறுதி மரியாதையை நான் செய்து முடித்தேன். நீங்கள் ஆசிரமத்திலேயே உங்கள் இறுதி காலத்தை கழிக்கலாம். இல்லை என்று சொன்னால் உங்கள் உறவினருடன் நீங்கள் செல்ல வேண்டும், பணிகளை மேற்கொள்ளலாம் என்று உருக்கமாக கடிதம் எழுதுகிறார். அவருடைய நினைவிடத்தில் ஆண்டு ஒரு முறை அஞ்சலி செலுத்துகின்ற பழக்கத்தை வழக்கமாக கொண்டிருக்கிற காந்தி மகாதேவ தேசாயினுடைய எரிவூட்டப்பட்ட இடத்தில் சென்று, இங்கே எரிவூட்டப்பட்டவன் எனக்கு சீடனாக வாய்த்தவன் அல்ல, எனக்கு குருவானவன். அவனிடமிருந்து தியாகத்தை, உழைப்பை, நேர்மையை அத்தனையும் நான் கற்றிருக்கிறேன். இவன் சீடன் அல்ல, குரு என்று சொல்வதை தன்னுடைய நூலிலே பதிவு செய்திருக்கிறார். காந்தியுடைய சத்திய சோதனை பகுதிகளை பல பகுதிகளை மொழிபெயர்த்தவர். அரை நூற்றாண்டு காலம் வாழ்ந்தாலும் ஒரு நூற்றாண்டில் செய்ய வேண்டிய பணிகளை எல்லாம் செய்தவர் மகாதேவ தேசாய். நூறாண்டு வாழ்பவனை நூறாண்டு வாழ்பவனைப் போல திட்டமிடு, நாளையே மடிபவனைப் போல செயல்படு என்று ஒரு அறிஞர் சொன்னதை அடிக்கடி காந்தி மேற்கோள் காட்டுவார். அவர் அந்த மேற்கோள் காட்டுவது மகாதேவ தேசாயின் வாழ்க்கையை பார்த்துதான். அப்படி காந்தியின் நிழலாய் இருந்த ஒரு சீடர் தான் மகாதேவ தேசாய்.
இவரைப் போல சீடர்கள் மகாத்மா காந்திக்கு பக்கபலமாய் இருந்தார்கள் என்று நினைக்கின்ற பொழுது நெஞ்சம் நெகிழ்கிறது.